பொதுவாகவே இந்த கமர்ஷியல் படம் எடுத்து வைரலான டைரக்டராக நம்ம ஃபேமஸாக கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு ஆர்ட் படம் எடுத்து பயங்கர தமிழ் சினிமாவில் தமிழ் மக்களில் வைரலான ஒரு இயக்குனர் தான் அவர். தமிழ் சினிமா ரசனையின் மீது கூழாங்கல் இல்லை பாறாங்கலை தூக்கி வீசிய எங்கள் PS Vinothraj அவர்களை மேடைக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னன்னா, நான் வந்து ஃபெஸ்டிவல் போய் இங்கேயும் தடையா ஃபெஸ்டிவல்ஸ் போயிட்டு அங்கே ஒரிஜினல் வெர்ஷன் காட்டும் போது சரி நம்ம ஆளுகளுக்கு எப்போ காட்டலாம் எப்போ காட்டலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கான பாசிபிலிட்டியே இல்லை. ஆனால் இங்கே வானம் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து என்னோட ஒரிஜினல் வெர்ஷனை காட்டினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. அது இன்னைக்கு தான் அது எனக்கு ரொம்ப பாசிபிலிட்டி ஆச்சுன்னா, ஒரு பெரிய ஏக்கம் இருக்கும் இல்லையா, அது அது ஏதோ ஒரு மியூட் வார்த்தையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு நம்ம அப்படியே முழுசாக காட்டணும், அவன் நம்ம படத்தை எல்லாருக்கும் அதை எப்படி இது பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லையா. அது இன்னைக்கு நிறைவேறினது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் வந்து கொட்டுக்காளி வந்து அவங்க சொன்ன மாதிரி எந்த மாதிரியான காலகட்டத்தில் அது ரிலீஸ் ஆயிருக்குன்ற பொறுத்த அந்த வகையில் கொட்டுக்காளி எப்பயுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான படம் தான். ஸோ நான் அதுக்கு என்ன சொல்கிறது, அது ரிலீஸ் டயத்தில் வந்து மிக்சடான சில விஷயங்கள் நடந்துச்சு. அது இன்னைக்கு எல்லா படத்துக்குமே நடக்குது. அது கொட்டுக்காளிக்கு மட்டும் இல்லை, எல்லா படத்துக்குமே நடக்குது. அது அது அதனால அதையுமே நான் பெருசாக இல்லை. ஆடியன்ஸ்லேருந்து வரும்போது எனக்கு ஒரே ஒரு என்ன தான் தோணுச்சு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களுக்கு ப்ராக்டிஸ் இல்லை, அதனால அவங்களுக்குள்ள சின்ன கன்ஃபியூஷன்ஸ் வருது. எனக்கு தேட்டருக்குள்ளேயே நிறையா டிஸ்கஷன் வந்ததை நான் கேள்விப்பட்டேன், பார்த்தேன். அவங்களுக்குள்ளேயே சொல்யூஷன் கண்டுபிடிச்சதை பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து கேள்வி வரும்போதும் சரி ஒரு கட்டத்தில் அவங்களே வந்து யோசிக்க தானே சொன்னான் அப்படின்ட்டு போயிட்டாங்கன்றதையும் பார்த்தேன். எனக்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்த அம்பு தான் நான் இங்கிட்டு வரவே வராதுன்னு நினைச்சேனே, என்ன இங்கிட்டு இருந்து ஒன்று வருது சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னுச்சு. ஏன்னா இந்த மாதிரி படம் எடுத்தா யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களோ, எந்தெந்த மாதிரி இந்த மாதிரி படங்களை வந்து எடுக்கணும்னு சொல்லி இதை ஒரு ப்ராக்டிஸாக வச்சுட்டு இருக்க அமைப்புகள் கூட எனக்கு அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணல. இண்டஸ்ட்ரியிலேருந்து சில எதிர்ப்புகள் வருது. அப்போ முக்கியமான கருத்தாக வைக்கப்பட்டது இந்த மாதிரி படம் தான் தேட்டருக்கு வரணும், இந்த மாதிரி படம் தேட்டருக்கு வரக்கூடாது அப்படின்றது. நான் ரொம்ப எப்படி அதை பார்க்குறேன்னா, இந்த மாதிரி படம் தான் தேட்டருக்கு வரணும், இந்த மாதிரி படம் வரக்கூடாதுன்னு சொல்றது இந்த தெருக்குள்ள நீ வரக்கூடாதுன்னு சொல்ற மனநிலைக்கு ஒப்பானது தான். ஸோ எனக்கு அது ஒரு பெரிய மனக்கோளாறு தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால அதை சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து சினிமான்றதே ஒரு ஆடம்பரமாக பார்த்து வளர்ந்தவன் நான். அப்படிப்பட்ட ஒருத்தன் வந்து 2 படம் எடுத்துட்டேன் இல்லையா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஸோ கொட்டுக்காளி வந்து அனுதாபமாக யாரும் நீங்கள் இது பண்ண வேணாம், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எனக்கு தொடர்ந்து ஏதாவது அடுத்தடுத்து வாய்ப்புகள் கிடைக்கும் போது நான் தொடர்ந்து இது பண்ணிட்டு போயிடலாம். இந்த 2 படம் எடுத்ததே எனக்கு பயங்கர சந்தோஷம் தான். அப்படி இல்லையா திரும்பி போய் 10 லட்ச ரூபா படம் எடுப்பேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு அதை விட நண்பர்களுக்கு அவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க. ரஞ்சித் அண்ணனே எனக்கு கொடுத்துருவாரு, ஒன்றும் பிரச்சனை.
இங்க இருக்க அருண் கொடுத்துருவாரு. யார் வேணாலும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு. அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கொட்டுக்காளி வந்து நான் இன்னொன்னு சொல்றேங்க, கொட்டுக்காளி வந்து முதல் முதல்ல தமிழ்ல இருந்து செலக்ட் ஆன, பெர்லின்ல செலக்ட் ஆன 74 வருஷம் நடக்கிற ஃபெஸ்டிவல்ல வந்து முதல் தமிழ் படமா செலக்ட் ஆச்சு. இது நீங்க எத்தனை கோடி கொடுத்து நீ என்ன வேல் பிரீமியர் பண்ண சொன்னாலும் பண்ண மாட்டான். அப்ப பாருங்க அது கொட்டுக்காளி எவ்வளவு சம்பாரிச்சிருக்குன்னு. ஸோ அதெல்லாம் பெரிய ப்ரைடு. வரலாற்றுல அந்த இடம் கிடைச்சிருக்குன்னு, அது ஒரு பேனருக்கா இருக்கட்டும், நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கா இருக்கட்டும், எல்லாருக்கும் சேர்த்து தான் அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ எனக்கு அந்த மாதிரி நிறைய சக்சஸ் வந்துகிட்டே இருக்கு. நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு படம் பார்த்தவங்களும் அவ்வளோ தூரத்துக்கு வந்து, இன்னைக்கு படம் பார்த்தோம் நம்ம ஆடியன்ஸ் தான். ஸோ அவங்களுக்கும் அவ்வளோ பிடிச்சி பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தொடர்ந்து இது நடக்கணும். அடுத்த வருஷம் படம் எடுத்துட்டு இருப்பேன், இல்லைன்னா படம் வந்து ஷூட் முடிச்சிருப்பேன். நான் அப்பயும் வந்து கலந்துக்கணும் ஆசைப்படுறேன். இந்த இப்போ ஷூட் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காருல, அது மாதிரி. நன்றி.
அடுத்தது நம்ம மேடையில பேச கூப்பிடுறது வந்து பார்த்தீங்கன்னா 6 வருஷத்துக்கு முன்னாடி படம் எடுத்தாரு. 6 வருஷமும் இந்த படம் சினிமா வட்டாரத்துல பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. சினிமா வட்டாரத்துல தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஸோ கவுண்ட் முக்கியம் இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலை திரைப்படத்தை எடுத்த தோழர் லெனின் பாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் நாள் துவக்க நிகழ்ச்சியில் சொன்னதுதான். இது வந்து ஒரு என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த 5 நாளுமே புது புது முகங்கள், அதுதான் ரொம்ப பயங்கர எனர்ஜியா இருந்துச்சு. நம்ம பொதுவாக வெளியில ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் வந்து பொலிட்டிக்கலா இருக்க மாட்டாங்க, யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரசனை இல்லை, அவங்க வந்து கமர்ஷியலா பாக்குறாங்க அப்படிலாம் இல்லை. இந்த அதெல்லாம் தகர்க்கிற மாதிரி அவ்வளோ இளைஞர்கள் வந்து இதுல வந்து பங்கேற்றது வந்து பயங்கர எனர்ஜியா இருந்தது. உட்காரதுக்கு இடம் இல்லை. ஒவ்வொரு ஷோவிலுமே ஒரு 50-100 பேர் வெளியில நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் தான் இருக்குது. ரஞ்சித் தோழர் வேலையில இருந்த போதும் கூட இது ரொம்ப நேர்த்தியா நடத்தப்பட்டுச்சு. அதுதான் பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. இதுக்கு பின்னால் இருந்த அத்தனை தோழர்களுக்கும் ரஞ்சித் தோழருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு வேண்டுகோளையும் வச்சுக்கிறேன் நான். இந்த கண்டிப்பா நம்ம இந்த 2 திரைப்படத்தையும் வேற ஏதாவது ஒரு இடத்துல திரையிட்டு கண்டிப்பாக நீளம் அந்த PK Rosy நிகழ்வை அந்த இடத்துல நிறைவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். நன்றி.
நன்றி தோழர். இந்த படம் ஆக்சுவலாக பேன் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் கிடக்கு டவுன்லோட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. நன்றி. நீலம் இது ஒரு புரட்சியாக தான் செஞ்சதாக தான் பார்க்குது. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான 2 திரைப்படங்கள் எடுத்த குற்றம் கடிதல், மகளிர் மட்டும் ஆகிய திரைப்படங்களை எடுத்த இயக்குனர் பிரம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். கல்லூரி காலங்களில் இருக்கும்போது நிறைய ஆர்வமாக நாடகங்கள், கலை நிகழ்ச்சிகள் அதிலெல்லாம் பங்கேற்றுட்டு இருப்பேன். அப்போது ரொம்ப ஆர்வமாக வந்து நிறைய விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவேன். ஒன்று வந்து இலக்கிய சிறுபத்திரிகை ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நாடகங்கள்ல இருந்தனால நாடக இயக்கங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். கல்ச்சுரல்ஸ்ல இருந்தனால நிறைய பண்பாட்டு சம்பந்தப்பட்ட கலை நிகழ்ச்சிகளும் அதை பற்றின ரிப்பீட்டடான நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி இளைஞர்களோட சேர்ந்து நிறைய வேலைகள் பார்த்துருக்கேன் சினிமா வர்றதுக்கு முன்னால.
இல்ல சினிமாக்கு வர்றதுக்கு முன்னால இளைஞர்களோட சேர்ந்து சில வேலைகள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன் உண்டு. அப்போ வந்து என்ன நினைச்சிருக்கேன்னா, இளைஞர்களுக்கான கலை மற்றும் அரசியல் சார்ந்த விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட நிறைய ஒரு இன்ட்ராக்டிவான நிறைய செஷன்ஸ் நடத்தணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். இதெல்லாம் ஆசைப்பட்டுட்டே இருந்த காலகட்டத்தில் எப்படியோ ஒரு சினிமாக்குள்ளெல்லாம் வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமா இதை இன்னும் ஒரு டிக்கெட் வந்து இதெல்லாம் ஒன்று ஒன்றா டிக்கு போட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கு. நீலம் பண்பாட்டு மையம், கூகை, அதுக்கப்புறம் வந்து இசை நிகழ்ச்சிகள், நாடக இயக்கங்கள். ஒரு கட்டத்துல என்னன்னா, இது என்னன்னா இது நம்ம பண்ணணும்னு நினைச்சதுல அப்புறம் பண்ணிட்டே இருக்காரு. அப்புறம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இது வந்து ரஞ்சித்தோடது கிடையாது, இது என்னோடது. இது என்னோடதுங்கிற அந்த உரிமையோட தான் நான் ஒவ்வொரு முறையும் இதை பயங்கரமா ரசிச்சுட்டு இருப்பேன். இது என்னோட நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் ரெகுலரா பேசிட்டே இருந்தோம் கல்லூரி காலங்கள்ல, அதுக்கப்புறம் வேலை பார்த்த காலங்கள்ல எல்லாம். இப்போ இதோடைய பரிமாணமா இப்போ இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து இதை பாக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. காரணம் என்னன்னா, நான் வந்து சினிமாவுக்கு வந்ததுங்கிறது ஒரு உண்மையிலே ஒரு வித்தியாசமான ஒரு விபத்து தான். அது ஒரு சூழ்நிலை காரணமாக நான் சினிமாக்குள்ள வந்தேன். வேற நானுடைய சோசியல் ஒர்க்குங்கிற மாதிரியான விதங்கள்லையும் நாடகங்கள்லையும் தான் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அது அந்த வகையில எனக்கு வந்து ஃபெஸ்டிவல்ஸ்லாம் எனக்கு வந்து தெரியவே தெரியாது. குற்றம் கெடுதல் வந்து முதல்ல ஃபெஸ்டிவலுக்கு போகும்போது தான், ஓ ஃபெஸ்டிவல்லாம் ஒன்று இருக்கும். எனக்கு தியேட்டர் ஃபெஸ்டிவல் தெரியும், ஆனா ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருக்குங்கிறது எனக்கு இப்போ எனக்கு தீபாவளி பொங்கல் தவிர நமக்கு இந்த ஃபெஸ்டிவல்லாம் தெரியவே தெரியாது. இப்போ குற்றம் கெடுதல் எடுத்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்து என்னை புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன், எனக்கு சினிமா கூட இருக்கக்கூடிய தொடர்பை புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன். அதுக்கப்புறமா குற்றம் கெடுதல் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போகும்போது தான் அந்த ஃபெஸ்டிவல்ல நிறைய படங்களை பார்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். வசந்தபாலன் சார் சொல்லிட்டு இருந்தாரு, அவரை வந்து செதுக்குனது வந்து ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் தான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்கறேன். காரணம் என்னன்னா, ஒரு இயக்குனருக்கு வந்து எதுவுமே முக்கியம் இல்லை, ஒண்ணு ரொம்ப முக்கியமா நான் நினைக்கிறேன் விஷன். அவர் ஒரு படத்துக்கு எடுத்துக்கிற விஷன் ஆகட்டும், அவரோட என்டையர் கரியருக்கு அவர் எடுத்துக்கிற ஒரு விஷன் இருக்குல்ல, அது ரொம்ப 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 முக்கியமானதா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த விஷனை வந்து உங்களுக்கு ஸ்கல்ப்ட் பண்றதுக்கு, அதை வந்து செதுக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் ரொம்ப முக்கியமா அவசியமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா இவ்வளவு நிறைய படங்களை நம்ம மக்களோட ஒரு இதை வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு வரக்கூடிய நண்பர்களாகட்டும், ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு வரக்கூடிய படங்களை தயாரிக்கிறவங்களாகட்டும், இல்லை வந்து அதை இயக்கிறவங்களாகட்டும், இவங்க எல்லாருக்கும் வந்து மக்கள் மேல ஒரு மிகப்பெரிய அன்பு, மக்கள் மேல ஒரு மிகப்பெரிய தன்னோட சக மக்களோட பெரிய அன்பு இருந்தா மட்டும்தான் இது எல்லாமே நிகழும். அப்போ இதுக்கு அகைன்ஸ்டா நடந்துகிட்டு இருக்கிற அவ்வளவு படங்களுக்கு மத்தியில இவ்வளவு திரைப்படங்களை உருவாக்கி அதை பார்க்கறதுக்கு நம்ம எல்லாரும் கூட்டமா சேர்ந்திருக்கோம். அதுக்கு இடம் கொடுக்கறதுக்கு, அதை உருவாக்கி கொடுக்கறதுக்கு இன்னும் சில தோழர்கள் இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பெரிய விஷயமா நான் அதை பார்க்கறேன். அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு நேற்று என்னோட மகன் வந்து 10ஆம் கிளாஸ் படிக்கிறாரு. அவர் வந்து இந்த பேட்டில் ஆஃப் அல்ஜியர்ஸ் படத்தை பார்க்கறதுக்காக அனுப்பியிருந்தேன் நான். எனக்கு அதில் ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு, என்ன அந்த படம் பழைய படமாச்சு, நமக்கு பிடிச்சிருந்தது ஓகே, ஆனால் வந்து நம்ம பையனுக்கு பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு அனுப்பியிருந்தேன். ரொம்ப நேரமா இன்ஸ்பயர் ஆகி பேசிட்டே இருந்தாப்புல. எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா பார்த்தேன் நான். இந்த மாதிரியான ஒரு ஒரு பள்ளி மாணவனை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய படங்களுக்கான ஸ்பேஸ் வந்து சென்னையில நமக்கு இன்னைக்கு இருக்குங்கிறது அவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு விஷயமா நான் நம்புறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக காலகட்டத்துல, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் காலகட்டத்துல இந்த மாதிரியான திரைப்பட விழாக்கள் மிக மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. காரணம் என்னவென்றால், அதை ஒரு லைவ் வயர்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து நம்மளுக்கு எதிரான ஒரு சக்தி இயங்கிக்கிட்டே இருக்கு, அதிகமான இயங்கிக்கிட்டே இருக்கிற நேரத்துல நம்ம இதை விட்டுடாம மீண்டும் மீண்டும் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த ஒரு லைவ் வயரை இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ராம் சார் சொன்ன ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். காட்டுத்தனமா படம் எடுங்க அப்படின்னு, காட்டுத்தனமா படம் எடுங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட காட்டுத்தனமான படங்களை பண்ணுவதற்கு இந்த திரைப்பட விழா நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு பங்கை ஆற்றும் என்று நம்புகிறேன். அதை உருவாக்கி கொடுத்த ரஞ்சித்துக்கும் தோழர்களுக்கும் நன்றி.
நன்றி sir, thank you so much. அவரை பற்றி இப்போ தான் நான் சும்மா படிக்கும்போது தெரிஞ்சது, கிட்டத்தட்ட 200 வீதி நாடகங்கள் எழுதி இயக்கியிருக்கார் இயக்குனர் பிரம்மா அவர்கள். அவருக்கு எங்களுடைய நன்றி, thank you. நான் அடுத்ததாக நம்ம பேச அழைக்கிறது யாருன்னா, பொதுவாகவே ஒரு படம் மொக்கையாக இருந்தால் கொரட்டை விடுவோம். ஆனால் கொரட்டையை வச்சே எட்டு படம் கொடுத்த நம்ம இயக்குனர் விநாயகர் சந்திரசேகர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். Please come on stage.
எல்லாருக்கும் வணக்கம். லைட்டா பயந்துருச்சுன்னு படம் ஓகே ஆயிருச்சுன்னே, சரி ஓகே எனக்கு படம் பிடிக்கல போல. சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லைஃப்ல நமக்கு ரொம்ப சந்தோஷமான மறக்க முடியாத தருணங்கள் நமக்கு எப்ப வரப்போகுதுன்னு நமக்கே தெரியாது. எனக்கு அந்த மாதிரி ஒரு நாள் தான் இன்னைக்கு. நான் சினிமாவுக்கு வரத்துக்கு மகேந்திரன் சாரோட திரைப்படங்கள், மகேந்திரன் சார் எவ்வளவு முக்கியமோ அதுக்கு இணையா பாரஞ்சித் அண்ணன் ரொம்ப முக்கியமா இருக்காரு. இதை மேடையில இருக்கேன் அண்ணன்ட்ட சொல்லணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. மணிகண்டனுக்கு தெரியும், மணியனனுக்கு ரொம்ப தெரியும் நான் உங்களோட எவ்வளவு பெரிய ஃபேன். டெய்லி ஏதாவது ஒரு விதத்துலயாவது காலால அண்ணன் எப்படி என்ன பண்ணுச்சு, அண்ணன் இந்த சீன் எப்படி ஹேண்டில் பண்ணுச்சுன்னு தான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ அப்படி அதே இடத்துல இந்த அண்ணன் இருக்கிற மேடையில நான் பகிர்ந்துக்கிறதுங்கிறது இதை விட சந்தோஷமான நாள் என் வாழ்க்கையில திரும்ப கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. நான் திரைப்படம் உதவி இயக்குனராக ஆகிற டைம்ல எனக்கு இவ்வளவு பெரிய அவேர்னஸ் அபவுட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், உலக சினிமாக்கள் தெரியாது. நான் பார்த்து பயங்கரமா வியந்த நம்ம சினிமா அட்டகத்தி தான். அட்டகத்தி தான் குட் நைட்டுக்கான மிக பேசிக் அடிப்படையான விஷயம். ஏன்னா நம்ம திரைப்படங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், லார்ஜர் தன் லைஃப் ஃபிக்ஷனல் சினிமாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொதல் டைம் நான் படம் பார்க்குறேன், நம்ம குடும்பத்தை என் அப்பா என் அண்ணனை பார்க்குற மாதிரியான ஒரு படம். அதுல பேசின அரசியல், அதாவது எனக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வழி அடிக்கடி அது மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும்.
மெட்ராஸ் திரைப்படத்துல வர வரிதான், உழைக்கும் இனமே உலக ஜெயித்திடும் ஒரு நாள், விழித்து இருந்தால் விரைவில் வந்து இறந்த திருநாள் அப்படிங்கிறது. அதை மெயின் ஸ்ட்ரீமால இவ்வளோ பெரிய இதுல அந்த வரி கேட்கறதுக்கு அதுக்கு யார் காரணம்? பா ரஞ்சித் அண்ணனாலதான் அது முடியும். நான் பா ரஞ்சித் அண்ணனை ஒரு தனி நபரா ஒரு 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 ஃபிலிம் மேக்கரா மட்டும் பார்க்கல, மிகப்பெரிய ஒரு மூமெண்டா பாக்குறேன். ஸோ எனக்கு ஆக்சுவலி என்னன்னா, எனக்கு Vasantha Balan sir, Lenin Bharathi sir, Pa Ranjith எல்லாம் இருக்கும்போது நான் கீழே அப்படி உட்காந்துட்டு அவங்க பேசுறது கேட்கணும்னு தான் எனக்கு ஆசையா இருக்கு. மேடையில உட்காந்துருக்கும் போது எனக்கு பயம்தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள நானும் இருக்கணுன்ற ஆசையோட இங்க கீழே தான் உட்காரணும்னு ஆசைப்படுறேன். இருந்தாலும் மேடை நாகரிகம் இங்க மேல உட்கார்றேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி.
தொகுப்புரை வழங்க விழா இயக்குனர் அருண் கார்த்திக் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
அருண் தான் இந்த ஈவெண்ட்ல நல்லா நிறைய படங்களை சூஸ் பண்ணி ஒரு ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு ஃபெஸ்டிவலா மாத்தினவர். Please claps for Arun. வாங்க அருண்.
எல்லாருக்கும் வணக்கம். கடந்த 5 நாளா PK Rosie film ஃபெஸ்டிவல்ல நிறைய படங்கள் பார்த்துட்டு இருந்திருக்கோம். அந்த விழா வந்து இப்ப நிறைவுக்கு வருது. இந்த வாட்டி நாங்க ஒரு 43 திரைப்படங்கள் திரையிட்டு இருக்கோம். இது 4வது எடிஷன் ஃபெஸ்டிவலுக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த 3 எடிஷனுமே 2 நாள் திரைப்பட விழாவா தான் இருந்திருக்கு. இந்த முறை டாக்குமெண்ட்ரி, ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் சேர்த்து 2 வென்யூல 5 நாட்களா செய்யலாம் அப்படின்னு ரஞ்சித் அண்ணாவும் நீலம் பண்பாட்டு மையமும் ஆசைப்பட்டுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன கூப்பிட்டு அவர் வந்துட்டு ஃபிலிம்ஸ் கியூரேட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டாரு. சரி, எந்த மாதிரி ஃபிலிம்ஸ்னா நம்ம போடணும் அப்படி இந்த பர்டிகுலர் எடிஷனுக்கு எந்த மாதிரி ஃபிலிம்ஸ் போடலாங்கும் போது வந்துட்டு திரையில அரசியலை எப்படி கையாளலாம் அப்படின்னு பல பெர்ஸ்பெக்டிவ்ஸ்ல இருக்கிற ஃபிலிம்ஸ் மாணவர்கள் முக்கியமா வந்து கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்க கியூரேட் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி வந்து ஆதிக்க சிந்தனைகளும் பெரும்பான்மை வாதத்துக்கும் அகேன்ஸ்டா இருக்க ஃபிலிம்ஸும் நம்ம காட்டணும் அப்படின்னாரு. ஸோ எனக்கு முதல்ல தோணுனது வந்துட்டு ஆப்பிரிக்கன் சினிமாவை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஏன்னா செம்பேன் உஸ்மான் அப்படின்னு ஆப்பிரிக்கன் சினிமாவின் தந்தைன்னு சொல்லப்படுற செம்பேன் உஸ்மானுடைய ஃபிலிம்ஸை இந்தியாவிலேயே முதல் முறையா அவருடைய 8 படங்கள் ஒரு ரெட்ரோஸ்பெக்டிவா நம்ம இங்க காமிச்சிருக்கோம். அதாவது 1963ல அவர் உருவாக்கிய ஒரு சின்ன குறும்படம் போரோம் சாரேன்ற ஒரு குறும்படம் ரஷ்யாவில் அவருக்கு ஒரு 6 மாதம் பயிற்சி கிடைச்சது. அப்போ ஒரு 16 mm கேமராவால ஆப்பிரிக்கால அவர் பண்ணதுதான் முதல் ஆப்பிரிக்கன் எடுத்த முதல் திரைப்படம். ஸோ இங்க செம்பேன் உஸ்மானோட படங்கள் காட்டும் போது நிறைய பேர் ஃபுல்லா பார்த்தாங்க. என்னன்னா ரொம்ப ப்ரிமிட்டிவான ஃபில்ம் மேக்கிங் செம்பேன் உஸ்மானோடது. அதாவது வந்து பேசிக்கான எக்யூப்மெண்ட்ஸ், ஏற்கனவே ஃபில்ம் மேக்கர்ஸ் யூஸ் பண்ண அந்த ஃப்ரீ அண்ட் ஃபிலிம் ஸ்டாக்ஸ் இருக்குல்ல, யூஸ் பண்ணி மீதமான ஃபிலிம் ஸ்டாக்ஸ் எடுத்துட்டு வந்து படம் பண்ற ஒரு ஃபில்ம் மேக்கர். அவங்க நாட்டுல நடிகர்கள் இல்ல, ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இல்ல. ஆனாலும் 40 வருடங்கள் சினிமாவில் இருந்து தனக்கான கதைகள், தன் நிலத்தினுடைய கதைகளை எந்த விதமான சிஸ்டத்தினுடைய சப்போர்ட்டும் இல்லாம செஞ்சவர். அவருடைய கதைகளை பார்க்கும்போதும் அவரோட வாழ்நாள் டாக்குமெண்ட், அவரோட பயோகிராபிக்கல் ஃபில்மை பார்க்கும்போது மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் நிறைய பேருக்கு வந்ததுன்னு சொன்னாங்க. எனக்குமே மறுபடியும் பார்க்கும்போது பெரிய நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா அவர் சொன்ன ஒரு வாக்கியம் தலைக்குள்ள ஏறிட்டே இருக்கு. அதாவது என்னன்னா, அமெரிக்காவுக்கோ யூரோப்புக்கோ மாரல் லெக்சர் கொடுக்கறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவ்வளவு சுரண்டல்கள் செஞ்சிருக்காங்க. அதை எப்படி பண்ணாங்கன்னு அவரோட படங்கள் அவர் காட்டியிருக்காரு. ஸோ நமக்கு எப்பவுமே வெள்ளையர்கள் நம்ம படத்தை வந்து அங்கீகரிச்சா ஒரு சந்தோஷம் வரும். அவங்க கிட்ட பணம் வாங்கி படம் பண்ணும் போதும் வேற மாதிரி ஒரு சந்தோஷம் வரும். ஆனா வந்துட்டு நம்மளுடைய நிலத்தில் இருக்க கதைகளை சமரசம் இல்லாம நமக்கு சொல்லும் போது வரும் சந்தோஷமும் வரும் பவரும் தான் வந்து நம்மளை வெகுகாலம் கொண்டு போகும்னு அவர் அந்த செல்ஃப் மூவ்மெண்ட்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. உன்னை நீயே தயார்படுத்திக்கோ. சினிமா ஒரு டீம் ஒர்க்கா இருந்தாலும் அங்க வந்து ஒரு இயக்குனர் தன்னுடைய விஷனை தயார்படுத்திக்கிட்டு அதுக்கான ஒரு நேர்த்தியான ஒரு இதுல இருக்கணும். இப்ப மார்டின் ஸ்கார்செஸி வந்து பி your own இண்டஸ்ட்ரின்னு சொல்லும் போது அதுக்கு பயங்கரமான ஒரு வெளிச்சம் கிடைக்கிறது உலகம் ஃபுல்லா. ஆனா வந்து அதே ஆப்பிரிக்கால இருந்து ஒரு செம்பேன் உஸ்மேன் சொல்லும் போது அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கிறது இல்ல. ஆனா நீலம் மூலமா இங்க நம்ம மக்களுக்கு அந்த படங்கள் காட்டணும். அதே மாதிரி ஸ்டீவ் மெக்வீன்ற ஒரு இங்கிலாந்து இயக்குனர், அவருடைய முக்கியமான 5 படங்களை நம்ம தெரியிட்டு இருக்கோம். கருப்பின மக்களுக்கு எதிராக நடந்த ஆபரேஷனை பத்தி ரொம்ப கான்டெம்பரரியான ஒரு ஃபிலிம் லாங்குவேஜ், ரொம்ப ஷார்ப்பான ஒரு ஒரு திரைமொழியில அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஃபிலிமையும் எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பாத்தீங்க. இதை தாண்டி வந்துட்டு ஒரு 12 டாக்குமெண்ட்ரிஸ், இந்தியாவில் ரொம்ப முக்கியமான சில டாக்குமெண்ட்ரிஸ், நீலம் பண்பாட்டு மையத்தை சார்ந்தவர்களும் நீலம் ப்ரொடியூஸ் பண்ண சில டாக்குமெண்ட்ரிஸ், சில ஷார்ட் ஃபிலிம்ஸ், இதெல்லாத்தையும் சேர்ந்து நாங்கள் திரையிட்டோம். பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வுல வந்து எதுக்கு இந்த படங்கள்லாம் திரையிடணுன்ற கேள்விகள் சில பேருக்கு வந்தது. அதுக்கான ஆன்சருமே இந்த நிகழ்வுலயே நடந்துருச்சு. ஒரு 2 படங்களை குறிப்பா வந்துட்டு சந்தோஷ், நசீர் அப்படிங்கிற இந்த 2 படத்தை வந்து திரையிடக்கூடாதுன்னு வன்மையான எதிர்ப்புகள் எங்களுக்கு வந்து மேற்கொண்டு ஃபெஸ்டிவலே நடத்த முடியாதுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அந்த 2 படத்தை நாங்கள் டிராப் பண்ணிட்டு தான் மற்ற ஃபிலிம்ஸ் காட்ட வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் கஷ்டங்களுக்கு நடுவில் தான் இந்த ஃபெஸ்டிவலை நடத்தி முடிச்சிருக்கோம். ஸோ <laughs> யா இல்ல இந்த பேனல் டிஸ்கஷன்ல பேசும்போது கூட சொன்னாங்க ஒன் ஆஃப் the producers வந்துட்டு எந்த படத்தை எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கலங்கிற டிசிஷன் ஆடியன்ஸ் எடுத்துருவாங்க, நீங்க மட்டும் உங்களுக்கு தோணுன எக்ஸ்பிரஷனை செய்யுங்கன்னு சொன்னாரு. அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல தான் சந்தோஷோ இல்ல நானோ இல்ல மத்தவங்களோ எடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இந்த தணிக்கை குழு அப்படிங்கிறது வந்து தணிக்கை குழுவா செயல்படாம ரெஸ்ட்ரிக்ட் பண்ற ஒரு இயக்கமா ஆயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு எதிரான எங்களோட வாய்ஸா இருக்கணுன்ற ஒருக்காக தான் நாங்க அந்த படங்களை, அதாவது தணிக்கை சந்தோஷம் நசீரும் தணிக்கைக்கு சப்மிட் பண்ணப்பட்டு 2 அப்பீலுக்கு போயும் அதனுடைய கதையிலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அன்ரீசனபிளான கட்ஸை வந்து ஏத்துக்க முடியாம சென்சார் கொடுக்கப்படாத படங்கள் இந்த ரெண்டும். இதனால வந்துட்டு இதனோட இம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னு ப்ரொடியூசர்ஸுக்கு தெரியும். இந்தியாவில் வந்து எந்த இடங்களையும் காட்ட முடியாது, இங்கேயும் நம்மளை காட்ட விடல, விற்பனை சிக்கல்கள் இருக்கும், அங்கேயும் விற்க முடியாது. ஸோ என்டையர் இந்தியன் பிசினஸ் உங்களுக்கு அவுட். இதையும் தாண்டி செம்பேன் உஸ்மானோட படங்கள் பார்க்கும்போது, அதாவது சிஸ்டம்ஸ், விற்பனை, கமர்ஷியல் இது எல்லாத்தையும் தாண்டி மனித மனதுக்கும் கலாச்சாரத்துக்கும் கதையினுடைய பரிமாற்றமும் ஒரு எனர்ஜியினுடைய பரிமாற்றமும் வர்றது வந்துட்டு இந்த இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. ஸோ அதுதான் போராட்ட குணம். அந்த போராட்ட குணத்தை காட்டணும் அப்படின்னு தான் நம்ம படங்கள் காட்டுறோம். மேற்கொண்டு அடுத்தடுத்த எடிஷன்ஸ்ல இன்னும் பயங்கர போராளிகள்னா வந்து சினிமா எடுக்கிறதே ஒரு போராட்டம் தான். அதை எந்த அளவுக்கு அதை நேர்த்தியா எடுக்கிறாங்க, அதுல இருந்து மத்தவங்க பார்த்து அதை வந்து ஒரு ஆலமரம் மாதிரியான ஒரு சினிமால இருந்தா நம்ம எல்லா விதமான இண்டஸ்ட்ரீஸும் எல்லா விதமான நீங்க டிஃபைன் பண்ற சினிமாக்களும் வந்துகிட்டு இருக்கு. அந்த வேற ஆலமரத்துல போய் ஒரு வகையில நம்மளும் ஒரு வேறா போய் ஜாயின் ஆகணும், நம்மளுடைய வேர்களை தேடி போகணும் அப்படிங்கிற ஒரு சென்ஸ்ல தான் அந்த கியூரேட் பண்றோம். ஸோ அடுத்தடுத்த எடிஷன்ஸ்ல இன்னும் உங்களோட சப்போர்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கிறோம். ஸோ நீலம் டீம் இதை வந்து ரொம்ப சிறப்பாக இந்த ஈவெண்ட்டை வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ட் இதுக்கப்புறம் ஒரு க்ளோசிங் ஃபிலிம் வச்சிருக்கோம், ஒரு பிரசீலியன் ஃபிலிம் வால்டர் சாலஸ்னு. அந்த திரைப்படத்தை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். வால்டர் சாலஸை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான படங்கள், ரெவல்யூஷனரி ஃபிலிம்ஸ் எடுத்தவர் அவரு. இன்ஃபேக்ட் வால்டர் சாலஸ் வந்து மிகப்பெரிய செல்வந்தருடைய மகன். ஆனா வந்து அங்க அவர் யார் பக்கம் நிக்கிறாரு, என்ன கதைகளை சொல்றாரு, எதுக்கு அவரோட choices that defines him. So இந்த மாதிரியான படங்கள் காட்டுறது மூலமா நம்ம எதுக்கு நிக்கணும், என்ன மாதிரி சினிமா நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற நம்ம வேருக்கு நம்ம போய் தேடணும் அப்படிங்கறதா அதனோட இன்டென்ஷன். ஸோ அடுத்தடுத்த ஃபெஸ்டிவலுக்கு நீங்க மேலும் வந்து இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் அடுத்தடுத்த எடிஷன்ஸ்ல. So thank you for giving me and all of us this opportunity to screen all this wonderful films. நன்றி.
ரொம்ப தனித்துவமாக நிறைய படங்களை வந்து நம்மளை ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு சூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. சொன்ன மாதிரி நீலம்ல ஒரு ஈவெண்ட் பண்றவங்க ஒரு ஃபீல் எப்போ வந்ததுன்னா, சந்தோஷ்ன்ற படத்தை தடை செய்யும், நீங்கள் போடக்கூடாதுன்னு சொன்னப்போ தான் நம்ம நீலம்ல இப்படி பண்ணாலே ஒரு பரபரப்பு உருவாகும். So thanks for making that. ரொம்ப அருமையா இந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போது சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவதற்கு எங்கள் பா ரஞ்சித் அவர்களை மேடையில் இருந்து நிற்க சொல்கிறோம். நன்றி, thank you. இயக்குனர் லெனின் பாரதி அவர்களுக்கு இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் நினைவு பரிசை வழங்குகிறார். நன்றி. இயக்குனர் பிரம்மா அவர்களுக்கு இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் நினைவு பரிசை வழங்குகிறார். நன்றி. இயக்குனர் விநாயக் சந்திரசேகரன் அவர்களுக்கு இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் நினைவு பரிசை வழங்குகிறார். நன்றி. இயக்குனர் PS Vinothraj அவர்களுக்கு இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் நினைவு பரிசை வழங்குகிறார். நன்றி. இயக்குனர் அருண் அவர்களுக்கு இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் நினைவு பரிசை வழங்குகிறார். Thank you, thank you. The great event. Please stand in the group, sir. We have a group photo. Yeah. Okay. Now, okay. No. இல்ல, வாங்க.